தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவர் கொடிகட்டி வந்த காரை அடித்து உடைத்திய நொறுக்கிய தேவேந்திரகுல வேளாளர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவர் கொடி கட்டி வந்த காரை அடித்து நொறுக்கிய தேவேந்திரகுல வேளாளர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று முன்தினம் இரவு தேவர் கொடி கட்டி ஒரு கார் வந்தது. தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற ஊர் வழியாக வந்ததாக கூறப்படுகிறது. அந்த காரை வழிமறித்து தேவேந்திரகுல வேளாளர்கள் அடித்து நொறுக்கி சேதப்படுத்தியுள்ளார்கள். காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. எட்டு பேர் கொண்ட கும்பல் இந்த செயலை செய்துள்ளது. ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதை வருத்தத்துடன் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளனர். பதிலுக்கு பதில் எதுவும் தீர்வாகாது, வன்முறை தீர்வாகாது. தேவர் சமுதாய கொடி கட்டி வந்த காரை தேவேந்திரகுல வேளாளர்கள் அடித்து நொறுக்கியது தவறான செயலாகும். வன்முறையை கைவிட வேண்டும். வன்முறை எதற்கும் தீர்வு கிடையாது. ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடி கொண்டாட்டம் என்று சொல்வார்கள். தேவேந்திரகுல வேளாளர்களும் தேவர்களும் அடித்து கொண்டு சாவது திராவிடத்துக்கு மகிழ்ச்சியை தரும். திராவிடத்துக்கு தான் கொண்டாட்டம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் கொண்டாட்டம். திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த தேவரும் தேவேந்திரகுல வேளாளரும் அடிச்சுக்கிட்டு சாகணும்னு சொல்லி விரும்புறது. அவங்க தலையில மண்ணள்ளி போடணும். அதுக்கு ரெண்டு பேரும் ஒற்றுமையா வாழணும். அதுதான் தீர்வு.